தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் ஒரு கப் கொத்தமல்லி தண்ணீர் குடித்தால் என்ன நடக்கும்? மனிதர்களுடைய வாழ்க்கை முறை நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்குது. இதனால ஆரோக்கியமான பிரச்சனைகள் வந்து ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வந்து வராதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கருத்து கணிப்பு படி மூன்று பேரில் ஒருத்தவங்களுக்கு இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், தைராய்டு பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு தவறான வாழ்க்கை முறையால தான் வருது அப்படின்னு ஆய்வுகள்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. மேல் குறிப்பிட்ட நோய்கள் அப்படி ஈஸியாக வந்து குணமாக்கவே முடியாது. தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கணும். வீட்டில் மூலிகை பொருட்கள் கொண்டு மருத்துவ குறிப்புகளை பின்பற்றணும். இதனால சைடு எஃபெக்ட் வந்து குறையும். அந்த வகையில் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், தைராய்டு பிரச்சனை இருக்கவங்க கொத்தமல்லியை அதிகமாக எடுத்துக்கலாம். இதுக்கான பூர்ண விளக்கத்தை பார்க்கலாம். கொத்தமல்லி விதைகளை எடுத்து படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சிடுங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்து அதை வெறும் வயிற்றுல குடிங்க. இது கோடை காலங்களில் அடிக்கடி குடிச்சிட்டு வந்தால் பல நோய்கள் குணமாகும். கோடை காலம் மேல் சொன்ன மாதிரி குடிக்கலாம். அதே சமயத்தில் குளிர்காலத்தில் அந்த தண்ணியை கொஞ்சமாக ஹீட் பண்ணி குடிக்கணும். இதனால செரிமான அமைப்பு பலப்படும். இரத்த அழுத்தம், சர்க்கரை இருக்கவங்க இந்த தண்ணி குடிச்சா நோய் குணமாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொத்தமல்லியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, விட்டமின் ஏ சளி மற்றும் அது சம்மந்தப்பட்ட நோய்களை குணப்படுத்தும். தினமுமே காலையில் வெறும் வயிற்றுல கொத்தமல்லி தண்ணி குடிச்சிட்டு வந்தால் குளிர்காலத்தில் வரக்கூடிய நோய் தொற்று, சளி பிரச்சனை, சைனஸ் அலர்ஜி இதெல்லாமே வரவே வராது. சிறுநீரகத்துடைய வடிகட்டும் திறனை மேம்படுத்தும் வேலையை கொத்தமல்லி விதைகள் பார்க்குது. இதனால சிறுநீர் பாதை நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். செரிமான அமைப்புக்கு ஆரோக்கியம் வழங்குறதுல வாய்வு, மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும். கொத்தமல்லி விதைகள் தைராய்டு மாதிரியான நோய்களை வரவிடாம நமக்கு தடுக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.